பீகார் சட்டசபை தேர்தல் வரும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் பீகாரின் இந்தியா கூட்டணிக்குள் புதிய சர்ச்சை எழுந்திருக்கிறது. ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் பீகாரின் அனைத்து சட்டப்பேரவை தொகுதிகளிலும் ஆர்ஜேடி போட்டியிடும் என தெரிவித்திருக்கிறார். முயஸ்பர்பூர் பகுதி கண்டியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய தேஜஸ்வி, நாங்கள் மீண்டும் வருவோம், ஒன்றுபட்டு இருங்கள், இந்த முறை இருநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களிலும் தேஜஸ்வி போட்டியிடுவார். கண்டி, முயஸ்பர்பூர், கைகாட் என எதுவாக இருந்தாலும் தேஜஸ்வி அங்கிருந்தும் போட்டியிடுவார் என தெரிவித்திருப்பது கூட்டணிக்குள் சர்ச்சையை ஏற்படுத்துவதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் கூட்டணிக்குள் தொகுதி பங்கீடு தொடர்பாக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்படும் அழுத்தமாகவும் தேஜஸ்வியின் இந்த வார்த்தைகள் பார்க்கப்படுகின்றன. ஏனெனில் பீகாரின் மகாகத்பந்தன் கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் ஆகியவை முக்கியமான கட்சிகளாக உள்ளன. மேலும் ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி, முகேஷ் சஹானியின் விகாஷீல் இன்சான் கட்சி போன்ற கட்சிகளும் இருக்கின்றன. இதை தாண்டி கூட்டணிக்கு புதிய வரவுகளான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் பசுபதி பராசின் லோக் ஜனசக்தி போன்ற கட்சிகளும் இந்தியா கூட்டணியில் இருக்கின்றன. மேலும் அசாதுதீன் உவைசி தலைமையிலான அனைத்திந்திய மஜ்லிஸ் இ இத்தெஹாதுல் முஸ்லிம் கட்சியும் இந்தியா கூட்டணியில் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறது. மதசார்பற்ற முன்னணியை வலுப்படுத்தவும் வாக்குகள் பிரிவதை தவிர்க்கவுமே இத்தகைய முடிவுக்கு வந்ததாக ஏஐஎம்ஐஎம்மின் பீகார் மாநில தலைவர் அக்தருல் இமான் தெரிவித்திருக்கிறார். கூட்டணி அமையவில்லை என்றால் நூறு இடங்களில் தனித்து போட்டியிடவும் தயார் என்றும் அக்கட்சி தெரிவித்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் ஆதிக்கம் கொண்ட சீமாஞ்சல் பிராந்தியத்தில் பூர்ணியா, கட்டிஹார், கிஷன்கஞ்ச், ஆரரியா மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்கு தொகுதிகள் ஏஐஎம்ஐஎம் மிகவும் வலுவாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் சீமாஞ்சலில் இக்கட்சி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் நான்கு எம்எல்ஏக்கள் பின்னர் ஆர்ஜேடிக்கு சென்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்தியா கூட்டணிக்குள் ஏஐஎம்ஐஎம் இணைய ஆர்ஜேடி, காங்கிரஸ் போன்ற கட்சிகளில் இருக்கும் முக்கிய தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ஏஐஎம்ஐஎம் கூட்டணியில் சேர்ந்தால் அது ஆர்ஜேடிக்கு வாக்களிக்கும் பாரம்பரிய இஸ்லாமியர்களின் வாக்கு சதவீதத்தில் எதிர்கால நோக்கில் பாதிப்பினை ஏற்படுத்தும் என கருதுகின்றனர். மகா கத்பந்தன் கூட்டணிக்குள் தொகுதி பங்கீடு தொடர்பாக இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் நிலையில் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவின் கருத்து மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனெனில் காங்கிரஸ் இரண்டாயிரத்து இருபதில் பீகார் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட எழுபது இடங்களில் மீண்டும் போட்டியிட விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆர்ஜேடி காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பத்தி இரண்டு இடங்களை மட்டுமே ஒதுக்க தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதையொட்டியே பீகாருக்கான காங்கிரஸ் பொறுப்பாளர் கிருஷ்ண அல்லாவாரு ஆர்ஜேடி தொகுதி பங்கீட்டில் இன்னும் நெகிழ்வாக இருக்க வேண்டும் எனும் கருத்தை முன்வைத்திருக்கிறார். இத்தகைய சூழலில்தான் தேஜஸ்வியின் கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பேசியிருக்கும் ஆர்ஜேடி செய்தி தொடர்பாளர் மிருதஞ்சய் திவாரி தேஜஸ்வியின் கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக விளக்கமளித்திருக்கிறார். அனைத்து இடங்களிலும் அவரது தலைமையில் போட்டியிடுவோம் என்பதையே தேஜஸ்வியின் வார்த்தைகள் குறிக்கிறது என்றும் ஐஎன்டிஐஏ கூட்டணி உறுதியாகவே உள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபது பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் மகா கத்பந்தன் என இரண்டு கூட்டணிகளும் தலா முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவிகித வாக்குகளை பெற்றன. மொத்தம் இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டசபையில் என்டிஏ நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களை வென்று குறைந்த பெரும்பான்மையுடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. மகா கத்பந்தன் நூத்தி பத்து இடங்களை கைப்பற்றியது. தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளம் எழுபத்தி ஐந்து இடங்களை பெற்று தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய கட்சியாக மாறினாலும் ஆட்சியை பிடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் சில சிக்கல்கள் நிலவுகிறது. அக்கூட்டணியில் அங்கம் வகிக்கும் லோக் ஜனசக்தி ராம் விலாஸ் கட்சியின் தலைவர் சிராக் பாஸ்வான் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடவும் தயார் என்று கூறி வருகிறார். இவர் முதல்வர் நிதிஷ்குமாரின் தலைமைக்கு சவால் விடுபவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறார். சமீபத்தில் பீகாரில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உச்சத்தை தொட்டதை அடுத்து சிராக் பாஸ்வான் இந்த அரசை ஆதரிப்பதற்காக மன்னிப்பு கேட்கிறேன் என தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பீகார் மண்ணின் மைந்தர்களான தேஜஸ்வி யாதவ், சிராக் பாஸ்வான் இருவரும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக வெளிப்படுத்தி வரும் கருத்துக்கள் பெரிய கட்சிகளையும் மூத்த தலைவர்களையும் அமைதி இழக்கச் செய்துள்ளன.